ஃபர்ஸ்ட் டைமாக எங்கள் சேனலுக்கு வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். Keep supporting friends. ஒரு அழகான சிறிய கிராமத்தில் மீரா என்பவள் லட்டுக்கடை நடத்தி கொண்டிருந்தாள். பள்ளிக்கு பிறகு அவள் வீட்டின் முன்னால் உள்ள சிறிய கூடாரத்தில் காய்கறிகளை வைத்து ஆரோக்கியமான இனிய லட்டுக்களை செய்து விற்பாள். அவள் லட்டுக்கள் அனைவருக்கும் மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் மீரா மாம்பழம் லட்டு செய்ய முயன்றபோது அவளால் சரியாக செய்ய முடியவில்லை. அவள் முகம் சோகமாக இருந்தது. அதிர்ஷ்டவசமாக அருகில் இருந்த பழமையான பெரிய ஆலமரத்தில் இருந்து ஒரு பறவை கீழே இறங்கி வந்தது. அது வெறும் சாதாரண பறவை இல்லை. அது ஒரு மந்திர பறவை. பெயர் புட்டி. என்ன மீரா, ஏன் முகம் குழம்பி இருக்கிறது என்று புட்டி கேட்டது. மீரா அதிர்ச்சி அடைந்தாள். நீ பேசுகிறாயா என்று ஆச்சரியமாக கேட்டாள். ஆமாம், நான் ஒரு மந்திர பறவை. உணவை மிகவும் ரசிக்கிறேன். உனக்கு உதவி செய்யலாம் என்று வந்தேன் என்று புட்டி சிரித்தது. மீரா சந்தோஷப்பட்டு, என்னுடைய மாம்பழ லட்டு சரியாக வரவில்லை, நீ எனக்கு உதவ முடியுமா என்று கேட்டாள். புட்டி சிறிய சாகசமாக தலையை ஆட்டியது. சிறிய மந்திர தூசிகள் பறந்தன. நீ மாம்பழத்தை சேர்க்கும் நேரத்தில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துப்பார் என்று கூறியது. மீரா புட்டியின் வார்த்தையை கேட்டு ஏலக்காய் தூள் சேர்த்து பார்த்தாள். மாம்பழ லட்டு அசாதாரணமாக அருமையாக வந்தது. அன்று முதல் புட்டி மீராவுக்கு விதவிதமான லட்டு செய்ய உதவியது. அவள் கடை கிராமத்தில் மிகவும் பிரபலமானது. மக்கள் மட்டுமில்லாமல் காட்டு விலங்குகளும் பறவைகளும் அவளது இனிப்பு உணவுகளை ரசித்தன. ஒரு நாள் ஒரு பெரிய விற்பனையாளர், நீங்கள் என் பெரிய கடையில் வேலை செய்ய விரும்புகிறீர்களா என்று கேட்டார். ஆனால் மீரா சிரித்துக்கொண்டே, இல்லை, எனக்கு என் கிராமம் மற்றும் என் சிறிய கடை மிகவும் பிடித்திருக்கிறது என்று சொன்னாள். புட்டி தனது சிறிய இறக்கையால் மீராவை அணைத்து கொண்டது. நாம் ஒருவருக்கொருவர் இருக்கிறோம், இது போதும்.
அதன் பிறகு மீராவின் லட்டுக்கடை மகிழ்ச்சியாக வளர்ந்து கொண்டே இருந்தது. அவளும் புட்டியும் ஒரு அழகான நண்பர்களாக இருந்து கொண்டிருந்தனர்.